வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது, நாமல் சூளுரை. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அறுவர் கைது. அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த 1.5 வயது ஆண் குழந்தை. கச்சத்தீவை விட்டுக் கொடுக்க முடியாது, அரசாங்கம் உறுதி. சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியேறுவோம், அமைச்சர் பிமல் வெளியிட்ட தகவல். யாழில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டின் சுயாதீன நீதித்துறை மற்றும் நீதிபதிகள் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவற்றை சட்டத்தின் பிரகாரம் எதிர்கொள்வோம். குற்றமற்றவர்கள் என்பதை நீதிமன்ற நடவடிக்கையூடாக நிரூபிப்போம். கைது செய்யப்படுவீர்கள், சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என அச்சுறுத்தி எதிரணிகளை மௌனிக்க வைப்பதற்கு அரசு முற்பட்டால் அந்த விடயம் ஒருபோதும் நடக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதற்காக 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எம்பிலிப்பட்டியவில் இயங்கும் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் 6 பேருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 2016ஆம் ஆண்டுக்கும் 2018ஆம் ஆண்டுக்கும் இடையில் எம்பிலிப்பட்டிய பிரதேச சபையால் அங்கீகரிக்கப்பட்ட 77 திட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகள் தொடர்பிலேயே குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உள்ளூர் விவசாய சங்கங்கள் மூலம் செயற்படுத்தப்படவிருந்த இந்த திட்டங்களுக்கு 70 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களில் 15 திட்டங்கள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை என்பதும் விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அஸ்வெசும திட்டத்தின் கீழ் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் 9 லட்சம் பேர் இதற்கு விண்ணப்பித்துள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் உபாலி பன்னிலகே இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ஆஸ்வசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான மேன்முறையீடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் 16ஆம் தேதியுடன் நிறைவடைவதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாம் கட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட 8,15,556 விண்ணப்பங்களில் 7,66,508 விண்ணப்பங்கள் எண்ணப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 7,17,309 விண்ணப்பங்கள் குழு அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் 7,15,146 விண்ணப்பங்கள் பிரதேச செயலாளரின் ஒப்புதலை பெற்றுள்ளதாகவும் சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் 1.5 வயது நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் தாயார் குழந்தைக்கு திரவ மருந்து கொடுத்துள்ளார். அதன் பின்னர் நேற்று காலை குழந்தை அழுதுவிட்டு மயக்கமடைந்துள்ளது. இந்நிலையில் குழந்தையை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளன. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கச்சத்தீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகள் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த பிரச்சினையை தீர்க்க ராஜதந்திர வழிகள் திறந்தே உள்ளன. எனினும் இலங்கை ஒருபோதும் கச்சத்தீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் 2027ஆம் ஆண்டு டிசம்பர் இந்த திட்டத்திலிருந்து விலகிக் கொள்ள உள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் இருந்து கொண்டே அரசு சேவையை பலப்படுத்த முடிந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் எந்தவொரு சவாலையும் வெற்றி கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்ய முடிந்துள்ளது. 2027ஆம் ஆண்டு டிசம்பர் சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து விலகிக் கொள்வோம். இந்த விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானிக்கு நேரடியாக கூறியுள்ளார் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் நகர் பகுதியில் கடையொன்றுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது இனந்தெரியாத குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐவர் கொண்ட குழு மேற்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கில் காணி அபகரிப்பு விடயத்தில் அரசாங்கத்தின் சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கோபமடைவது இயல்பான விடயமாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரசு காணியாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட 2430 என்னும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இவ்வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சுமந்திரனால் உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அது குறித்து விசாரணைகளை அடுத்து இவ்வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. இதனை அடுத்து அரசாங்கத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட 2443 இலக்க வர்த்தமானியினூடாக மேற்குறிப்பிடப்பட்ட 2430 என்னும் இலக்க வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சுமந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பணியாற்றியமையினால் அவர்கள் தம்மை ரணிலை போன்று கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணி உரித்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் மற்றும் இனவாத அடிப்படையிலான கருத்துக்களின் விளைவாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுர அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது, நாமல் சூளுரை. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அறுவர் கைது. அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த 1.5 வயது ஆண் குழந்தை. கச்சத்தீவை விட்டுக் கொடுக்க முடியாது, அரசாங்கம் உறுதி. சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியேறுவோம், அமைச்சர் பிமல் வெளியிட்ட தகவல். யாழில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல்.